Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சனிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆண்டவராகிய இயேசுநாதருடைய கட்டளையை நாம் நிறைவேற்றும் பொழுது இயேசு இந்த உலகத்தினுடைய கடைசி நாட்கள் வரைக்கும் அவர் நம்ம கூடவே இருப்பாராம். கணவன் நம்மளை கைவிடலாம், மனைவி நம்மளை கைவிடலாம், பிள்ளைகள் நம்மளை கைவிடலாம், பெற்றார் நம்மளை கைவிடலாம், நண்பர்கள் நம்மளை கைவிடலாம், உறவினர்கள் நம்மளை கைவிடலாம். ஆனால் இயேசுநாதருக்கு உண்மையுத்தமாய் ஊழியம் செய்கிற ஒருவரையும் அவர் கைவிடுகிறதே இல்லை. உலகத்தின் கடைசி பரியந்தம், முடிவு பரியந்தம் இயேசு உங்களோடும் என்னோடும் இருப்பாராம். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.